வணக்கம் நண்பர்களே. நாம 21வது அதிகாரத்துக்கு உள்ள வாரம். நம்மளும் எல்லாரும் இது வரைக்கும் 200 குறள்களை வந்து நாம நீங்க நானும் ஒன்று சேர்ந்து 200 குறள்களை வந்து நாம பரிமாறிக்கிட்டோம். நான் சொல்லியிருக்கேன், நீங்க கேட்டிருக்கீங்க. உங்களுடைய ரெஸ்பான்ஸ் எல்லாம் நல்லாவே இருக்குது. எல்லாரும் நிறைய பேர் கவனிச்சிருக்கீங்க. நிறைய பேர் வந்து அந்த சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து ஒரு மிகுந்த ஆதரவு கொடுத்து இதை வந்து நீங்க பார்க்குறீங்க. இதை விட வந்து எனக்கு என்னன்னா, இந்த திருக்குறளை ஒவ்வொரு இடங்கள்லையுமா நான் போய் பேசணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய எண்ணம். அதுக்கு ஏதோ ஒரு வாய்ப்புகள் வந்து இல்லாம இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ் இனத்தை மீட்டு எடுக்கிறதுக்கே வந்து இந்த திருக்குறளை தான் உபயோகிக்க வேண்டியிருக்கு. சாதாரண இந்த ஒரு ஒரு மொழி, ஒரு நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடுகளை எல்லாம் நாம் வெளியே சொல்லணும்னு நினைக்கும் போது அதுக்கு வந்து எவ்வளவு பெரிய இடைஞ்சல்களெல்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க இந்த பிஜேபி சர்க்கார். பேசுறது பூரா வந்துகிட்டு திருவள்ளுவர் அப்படி இப்படிங்கிறாரு பிரதம மந்திரி. இது மொத்த திருக்குறளுக்கு உண்டா, அது உண்டா, இது உண்டாங்க. ஆனா இத அந்த நடைமுறைகளை நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய தமிழ் மொழியை வந்து வளர்க்கறதுக்கு எதுவுமே கிடையாது. சும்மா அவங்க பாட்டுக்கு அந்த இந்திய வந்து வளர்க்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு தான் இருக்கே ஒழிய, இப்ப இன்னைக்கு வந்துட்டு அந்த இந்திய வந்து ஒரு பள்ளிக்கூடங்கள்ல வந்து எப்படி வந்துகிட்டு முன்னால முதல்ல என்ன செய்தாங்களோ அதை ஒரு ஏறக்குறைய வந்துகிட்டு ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு பிறகு வந்து அதே காரியத்தை தான் இன்னும் செய்ய வராங்க. அன்னைக்கு காங்கிரஸ் சர்க்கார் வந்து நமக்கு என்ன தீங்கு விளைவிச்சதோ அதைத்தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த பிஜேபி சர்க்கார் செய்யும். இதுல ரெண்டு பேர்லையுமே மாற்று கிடையாதுங்க. அதாவது ஏ டீம் வந்து காங்கிரஸ் அப்படின்னா இவன் பி டீம், இவன் ஏ டீம் அப்படின்னாச்சுன்னா காங்கிரஸ் பி டீம்.
ஆக இப்படித்தான் வந்து இருந்து இந்த அவங்களுடைய சென்டர் வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா வந்துக்கிட்டு அந்த யூபி. யூபியில வந்து எப்படியோ வந்து ஒரு மத உணர்வுகளை உருவாக்கி அங்க உள்ள மக்களை எல்லாம் வந்து அந்த உணர்வுக்கு அடிமையாக்கி அந்த மொழியை பத்தி சொல்லி அந்த மக்கள் எல்லாம் வந்து நீங்க அந்த மொழியை கற்றுக் கொடுத்துருக்கீங்களாங்கிறத வந்து எல்லாரும் வந்து அவங்கள வந்து லிட்ரேட், அவங்கள வந்து படிப்புக்கு அதில் வந்து உருவாக்கிட்டீங்களான்னு பார்த்தா அங்க அது இருக்காது. இது வந்து என்னன்னா இந்திங்கிற பேரை சொல்லிக்கிட்டு இந்த சமஸ்கிருதத்தையும் இந்த பார்ப்பன கலாச்சாரத்தையும் வளர்க்கறதுக்கு தான் வந்து இவங்க இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பாருங்களேன், இன்னைக்கு பிரயாக்ராஜ்ல வந்து என்னமோ பெரிய 144 வருஷத்துக்கு ஒரு தடவை வருதுன்னா அதை வந்து அந்த அளவுக்கு வந்து அதை கவனமா வந்து அதை செய்திருக்காங்க. எல்லாம் பாமர மக்கள் தானே வாரான். 50 கோடி, 51 கோடி, 52 கோடின்னு சொல்றீங்க. அவ்வளவு பேர் வந்து அவன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனாலும் அவனுக்கு வந்து சரியான ஒரு ட்ரெயின் வசதி இல்லை. இத்தனை நம்பர் பிளாட்ஃபாரத்தில் வர வேண்டியது அங்கே போய் இருந்தான், இங்க இருந்துக்கிட்டு விழுந்து அடிச்சுக்கிட்டு ஓடுறான். அவ்வளவு பேரும் யாரு? சாதாரணமானவன் தானே. ஆக இதுகளெல்லாம் அதில் அப்படி ஒவ்வொன்றையும் பாருங்க. அங்க வந்து அந்த மக்களுக்குன்னு சொல்லி எந்த பிரயாக்ராஜ் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் வாராங்கன்னு சொல்லி எந்த ஒரு மரியாதையுமே கிடையாது. அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய ஏன் ஒரு பிரதம மந்திரி வந்து தனியா குளிக்கிற மாதிரி, ஒரு வந்து ஜனாதிபதி தனியா குளிக்கிற மாதிரி, ஒரு ஹோம் மினிஸ்டர் தனியா குளிக்கிற மாதிரி, தனியா மற்றவங்க குளிக்க வேண்டாங்க. அல்ல அந்த குளிக்கிற இடத்துக்கு வந்து இன்னைக்கு அவங்க சொல்றாங்க வந்து அதுல வந்து அந்த அளவுக்கு வந்து அசுத்தமாயிட்டான். அப்ப அந்த இதுலயும் கவனம் இல்லை. இதுல வந்து அந்த ட்ரெயின்ல வந்து மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ட்ரெயின்ல கவனம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அந்த இதுல குளிக்க போற இடத்துல வந்து அதுல வந்து கவனம் இல்லாம அதுல அடிச்சு புரண்டு அதுல வந்து இது பண்றாங்க. என்னமோ பெரிய டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்க. எல்லாத்தையும் வந்து நாங்க வந்து செய்துகிட்டு இருக்கோம்னு. ஆனா எங்க வந்து நீங்க வந்து அந்த மாதிரிலாம் வந்து செய்திருக்கீங்க? மக்கள் பலியாகத்தானங்க செய்யறாங்க. இதுதானே உங்களால செய்ய முடிஞ்சிருக்கக்கூடிய சாதனை. ஆக இதை பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக இந்த பார்ப்பன சமுதாயம் வந்து ஒரு பலன் அடைகிறதுக்காக இதுகளை எல்லாம் பயன்படுத்துறாங்க. இந்தியை பயன்படுத்துவதே அது அவங்களுடைய சமஸ்கிருதத்திற்காகத்தான்.
அந்த இதை பயன்படுத்தி அந்த வேல்யூஸ், அந்த சமஸ்கிருத வேல்யூஸை வந்து கொண்டு வர்றதுக்கு தான் இந்த இதை நீங்க பண்றீங்க ஒழிய, மக்கள் மேல இந்தி தெரிஞ்ச மக்கள், இந்தி தாய்மொழியா கொண்டவர்களுக்கு உண்மையிலேயே பாடுபடக்கூடிய ஒரு நிலையில நீங்க இருக்கீங்களா? இல்ல. இன்னைக்கு வந்துகிட்டு அதை வச்சு ஏகமா வந்துகிட்டு இந்தியாவை பூரா ஆளலாம் சொல்லி அன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஒண்ணு நினைச்சது. அன்னைக்கு இதே 1938ல இந்த காங்கிரஸ் தானங்க நம்மளுக்கு வந்து இவ்வளவு பெரிய இடைஞ்சல் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அவங்க நமக்கு வந்து அவங்க கொஞ்சம் ஆல்டர்டு சர்க்கம்ஸ்டான்ஸ் வந்து கொஞ்சம் மாறி இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அப்படி ஒன்றும் பெருசா மாறல அவங்க ஒன்றும், வேற வழி இல்லை. அதனால நாம வந்து அவங்களோட கொஞ்சம் இணைஞ்சு நாம செயல்படுறோம். அப்போ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இன்னும் அதே தானே உங்க பி டீம் வந்து இன்னைக்கு செய்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரிய இதையெல்லாம் சொல்றாருல்ல பிரதம மந்திரி, எமர்ஜென்சி அப்படி இப்படின்னு காங்கிரஸ் சொல்லி அவன் கொண்டு வந்த அந்த எமர்ஜென்சி டைம்ல தானங்க இந்த ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எஜுகேஷனை வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல கொண்டு போட்டான். அந்த கன்கரண்ட் லிஸ்ட்டை வந்து இன்னைக்கு கபலீகரம் பண்ணி ஒட்டுமொத்தக்கும் அது யூனியன் லிஸ்ட்ல இருக்கிற மாதிரி செய்து எல்லாத்துக்கும் இது பண்றீங்க. அதே இதை தானே வந்து இன்னைக்கு நீங்க அதை அன்னைக்கு எமர்ஜென்சின்னு கொண்டு வந்தது நீங்க வந்தவொடனே எடுத்துட்டீங்களா? நீங்க திருப்பி வந்து ரெஸ்டோர் பண்ணியிருக்கணும்ல நீங்க வந்து ஸ்டேட்டுகளுக்கு. அது பண்ணலையே. அதை பண்ணாம நாங்க வந்து நீங்க வந்துட்டு இன்னும் எமர்ஜென்சியை வந்து குற்றம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா, அவங்களாவது வந்து நேரடியா வந்துக்கிட்டு அந்த அம்மா வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து நேரடியா வந்து சொன்னாங்க, எமர்ஜென்சிக்கு வந்து காரணங்கள் இருக்கு, அதை நான் இப்படி செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் நம்ம ஏற்றுக்கிடல அதை. ஏப்பா இந்த எமர்ஜென்சி காலத்துல நான் வந்து எவ்வளவு வந்து என்னுடைய டைரிகள்ல நான் எழுதி வச்சிருக்கிறது எவ்வளவு எழுதி வச்சிருக்கிறேன், அத்தனையும் வெளியாகல, ஒன்றும் வெளியாக முடியலை. இப்படித்தானே வந்து நீங்க வந்து அந்த இதை வந்து அந்த எமர்ஜென்சி பவர்ல அதை கொண்டு வந்த அந்த திட்டத்தை தானே இன்னைக்கும் செயல்படுத்திட்டு இருக்கீங்க. அப்ப பிறகு என்ன, 100 ஆண்டுகளுக்கு பின்னாலும் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் இட்செல்ஃப். அது வந்து திருப்பியும் மறுபடியும் வருது. சொல்றாரு என்னமோ ஒரு பிரதான நீங்க அவர் வந்து சொல்றாரு, நாங்க வந்து பணம் கொடுக்க மாட்டோம் சமக்ரா அபியானுக்கு வந்து SSA அதான் அந்த அதுக்கு எஸ்எஸ் சமக்ர அந்த மாதிரி அந்த இதில் ஒன்று வரும். அதுக்கு வந்து நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம். நீங்கள் வந்து ஏன் மும்மொழி கொள்கையை வந்து ஒரு நாட்டில் நீ படிக்க சொல்லி ஒருத்தனுக்கு ஒரு மொழியை படிக்க முடியலப்பா. ஒரு மொழியை படிக்கிறதுக்கு முடியலை. இப்போ நானும் தான் இந்த எஜுகேஷனில் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். ஒரு தமிழ் மாணவர்களுக்கு தமிழை கற்றுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. அதோட சேர்த்து இங்கிலீஷ், இது வந்து இங்கிலீஷ்காரன் வந்ததுனால, அதுக்கு முன்னால வந்துக்கிட்டு முஸ்லீம்கள் இருந்ததுனால வந்து அந்த உருது, இப்படி எல்லாமே ஒரு கான்கோர்டு நேஷன் தானே வந்து இது. இதுக்குன்னு சொல்லி ஒன்றும் கிடையாது இல்லை. இங்க வந்து ஒண்ணுமே தேவையில்லை. அவரவருக்கு வந்து அவரவருடைய தாய்மொழி மட்டுமே போதும். ஆங்கிலமும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. நீ இந்திக்காரனுக்கு வந்து இந்திய ஒழுங்கா சொல்லிக் கொடு. அவன் அவன் தாய்மொழியில தேர்ச்சி அடைய சொல்லி ஏன் முடியாதா இன்னைக்கு? இன்னைக்கு பாருங்க வந்துக்கிட்டு மெஷின் லேர்னிங், அதுக்கப்புறம் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே அதுகளே வந்துக்கிட்டு எல்லாமே வந்து செய்திகளை பேச பேச வந்துக்கிட்டு லாங்குவேஜை மாற்றுதுகளை. அதுகளே வாழ்ந்துட முடியாதா இந்த நாட்டில்? வாழ்க்கைன்னா என்ன? பெரிய பெரிய இப்போ நாலஞ்சு லாங்குவேஜை வந்து படிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறா வாழ்க்கை. ஒரு லாங்குவேஜ் நம்ம படித்தோம், அதில் ஒரு பாண்டித்யம் அடைகிறோம். அதில் வந்து நல்லா வந்து நம்முடைய திறமைகளை வளர்த்து அதை வந்து நம்ம வந்து மக்களுக்கு பயன்படுத்துகிறோம். இதுதானே வந்து ஒரு மொழி. மொழி வந்து ஒரு ஒரு கருவி. அதோட அது வந்து நம்முடைய ரத்தத்தில் ஊறுன ஒன்று. ஆக இதில் வந்துக்கிட்டு நீ வந்துக்கிட்டு ஒவ்வொருத்தன் தாய்மொழியில வந்துக்கிட்டு நீ வந்து த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா அப்படிங்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒன்று தானே அது. எந்த நாட்டில் போய் வந்துக்கிட்டு மூணு லாங்குவேஜ் படிக்க சொல்றான்? எங்க இப்ப சொல்லுங்க பார்ப்போம். அவன் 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 தாய்மொழி கற்கிறான். எல்லாருமே தாய்மொழியை கற்றா போதும். தேவை இருந்தா வர்றோம், தேவையில்லைன்னா போயிட்டு போறான். உனக்கு வியாபாரம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நீ நினைச்சிருந்தா நீ வந்து அதுக்கு உரிய முறைப்பாடால வந்து என்கிட்ட என்னுடைய தெரிஞ்ச மொழியில பேசு. இல்லைன்னா வந்துக்கிட்டு உன்னோட வந்து வியாபாரம் வச்சிருக்க போய் அவனுக்கு தெரிஞ்ச மொழியில அவன்கிட்ட உன்கிட்ட பேசுவான். இதுதானே செய்ய போறீங்க. ஆக இதுக்கெல்லாம் வந்து நீ வந்து இன்னைக்கு வந்து அந்த ஃபோர்ஸ் பண்ணி அதை வந்து வலுக்கட்டாயமாக நீ இந்தி மொழியை படிக்கணும்னு சொன்னா நிறைய கிறுக்கன் அலைகிறாங்க தமிழ்நாட்டில்.
மூணு மொழியெல்லாம் வந்துக்கிட்டு படிக்கணும் அப்படி இப்படின்லாம் வந்து சொல்லிக்கிட்டு எதுக்கு மூணு மொழி? நான் என்ன தினமும் உட்காந்து காலையில எழும்பி ஒரு ஜெபம் பண்ற மாதிரி, அதான் நான் ஏதோ ஒரு காரியம் செய்கிற மாதிரி மூணு மொழியையும் நான் வந்து மனப்பாடம் பண்ணி எழுதிட்டு இருக்க போறேன் நான் தினமும். எனக்கு எதுக்கு? ஆக இப்படிப்பட்ட இந்த நிலைகள் தான் வந்து இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. நம்முடைய திருக்குறளை வந்து மேன்மேலும் மக்கள்கிட்ட வந்து கொண்டு வரணும். இந்த திருக்குறள் கொடுக்கக்கூடிய இந்த உற்சாகம்தான் நம்மளை வந்து நம்முடைய உரிமைகளை அனைத்தையும் வந்து இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தையே மாற்றி அமைக்க வேண்டும். அன்னைக்கு வந்து அது முடியாம போயிட்டுங்க. அன்னைக்கு வந்து 47 வந்து சுதந்திர போராட்டத்துல நம்மளை எல்லாம் வந்துகிட்டு காந்தியை காமிச்சு எல்லாத்தையும் ஏமாத்தினாங்க. அப்போ அப்படி இருந்ததுனால ஒன்றும் செய்ய முடியல. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அம்பேத்கருக்கு ஒரு சில சலுகைகளை கொடுத்தாங்க. அவரும் அந்த அதை இது பண்ணிட்டாங்க. இந்த எஸ்சி பீப்புள் எல்லாம் வந்து ஒன்று சேர்க்கக்கூடாது இந்த பேக்வர்ட் கிளாஸஸோடங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு இதை கொடுத்து அவங்களும் வந்து இந்த மக்களோடயே சேர முடியாத அளவுக்கு அதையும் செய்துட்டாங்க. ஆக இப்படித்தான் வந்து இன்னைக்கு இந்த நிலைமை இருக்கு. இதை வந்து கண்டிப்பாக வந்து மக்கள் எல்லாம் இந்த திருக்குறளுக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா நாம வந்து மனிதர்கள் அப்படின்னு காமிக்கணும்னா நாம வந்து ஒரு மானமுள்ள மனிதர்கள் அப்படின்னு நம்ம காமிக்கணும். கண்டிப்பா வந்து நாம வந்து இந்த திருக்குறளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய புஷ் கொடுக்கணும். எவ்வளவு ஏமாற்று திருக்குறளை பற்றி ஒவ்வொருத்தரும். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இந்த என்ன அந்த அந்த சங்கமம் ஏதோ திருக்குறள் சங்கமம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இதெல்லாம் நீங்க வந்து சேர்த்துட்டீங்கன்னா அதனால வந்து எல்லாம் இதாயிருந்தா திருக்குறள் சங்கமம்னா நீ அங்கெல்லாம் போய் வந்துக்கிட்டு நீ வந்து தமிழை வந்து நீ வந்து படின்னு சொல்லணும். எங்களை கூப்பிட்டு போய் அங்க கூட திருக்குறள் சங்கமம் சொல்லிட்டு இருக்கே.
ஆக நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நாம 20 அதிகாரத்தை நாம 200 குறளை நாம முடிச்சிருக்கோம். 201வது குறள் வந்து இன்னைக்கு வந்து நாம எழுதணும். இதுல பாருங்களேன், அப்படி அந்த நுணுக்கமா ஒவ்வொன்றா ஒவ்வொரு விஷயங்களையா பார்த்துட்டு வந்த வள்ளுவர் வந்து இதுல வந்து இதுக்கு என்ன தலைப்பு வச்சிருக்காருன்னா, தீவினை அச்சம். எங்கேயாவது வந்து எந்த நாட்டிலேயாவது எந்த மக்கள் மத்தியிலேயாவது எங்கேயாவது வந்து இப்படி வந்து ஒரு தீவினை, அந்த தீவினைக்கு வந்து அச்சம் அப்படிங்கிற அந்த தலைப்புல யாராவது வந்து இப்படி வந்து மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க. எந்த இதாக இருந்தாலும் சரி, ஏன் வந்து ஒரு இந்த அந்த தீவினை அப்படிங்கிறதையே அது வந்து ஒரு அச்சத்திற்கு உரிய வந்து ஒரு காரியம். அதனால நம்ம வந்து போடுறோம்ல, பிவேர் ஆஃப் டாக்ஸ், அதுக்கப்புறம் வந்து தீ, அபாயம், தீ, அபாயம் வெடிபொருள், அபாயம் எண்ணெய், அபாயம் பெட்ரோல் அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவர் வந்து அபாயம், தீவினை, அச்சம் அப்படின்னு வந்து அது வந்து நமக்கு முதல்ல வந்து அந்த நற்குணங்களை எல்லாம் வந்து அது சொல்றதுக்கு முன்னால முதல்ல வந்து நீங்க வந்து தீவினை இருக்கு, அதுல இருக்கு, அதுல வந்து நீங்க வந்து ஒதுங்கிக்கிடுங்க, அதை வந்து நகண்டுக்கிடுங்க. ஏன்னா நமக்கு வந்து அது தெரியாது, அது எப்படிப்பட்ட தீவினை அப்படின்னு சொல்லி. அதான் வந்து அந்த இதுல வந்து அந்த முதல் குறள்ல வந்து அவர் சொல்லும்போது சொல்றாரு, தீவினையார் அஞ்சார். எப்படி பாருங்க, இந்த தீவினை செய்யறவன் வந்து அவன் வந்து எதுக்கும் வந்து அச்சப்படவே மாட்டான்.
அது எதுக்கும் வந்து அச்சப்படவே மாட்டார். அதான் அவர் முதல்ல சொல்றாரு எடுத்த உடனே, தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர். இப்படி சுருக்கமா சொல்லிட்டா பாருங்க, தீவினையார் அஞ்சார் விழுமியார். விழுமியார் அப்படின்னா யாருன்னா எல்லாம், அதாவது ஒரு நல்லவர்கள், எல்லா நல்ல கேரக்டர் எல்லாம் ஒரு குட் சிட்டிசன் வச்சுக்கிடுங்க. ஒரு குட் சிட்டிசன். அந்த ஒரு குட் சிட்டிசன் வந்து அவங்க தான் விழுமியார். அவங்க வந்து அவங்க எல்லா நற்குணங்களும் பொருந்தியவங்க. இதுக்கு முன்னால் நம்ம சொன்ன எத்தனையோ அதுகள் எல்லாமே அதெல்லாம் அந்த அந்த விழுமியங்கள் அப்படின்லாம் வந்து நம்ம திருக்குறள்ல இருக்கு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து அந்த விழுமியங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு நல்லவனாக இருக்கிறது, நட்புள்ளவனாக இருப்பது, துரோகம் பண்ணாத இருக்கிறது, நல்ல நடவடிக்கைகளை வந்து வைத்திருப்பது, இப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுமிய குணங்கள் வந்து மனிதனுக்கு நிறைய உண்டு. அதனாலதான் விழுமியார் தீவினையார். அதை தீவினை அவன் தீவினை செய்யறவன்பா, அது வந்துகிட்டு அந்த இதுல அவர் அதே இதுல சொல்லல, தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர். அதுக்கப்புறம் தான் ஒண்ணு சொல்றாரு பாருங்க. இவன் வந்து சொல்லிட்டார் ரெண்டும், தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர். என்னத அதை சொல்லும் பொழுது விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. ஏன் வந்து அந்த தீவினையை வந்து ஒரு மனிதன் செய்யக்கூடிய தீவினை வந்து அவன் எதனால செய்யறான்னு செய்யும்போது அதை வந்து அதுக்குரிய மனநிலை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவர் திருவள்ளுவர் சொல்றாரு, அவனுடைய செருக்கின் காரணமாகத்தான் வந்து இந்த தீவினைகளை எல்லாம் செய்யறான். அவன் வந்து தன்னை பெரிதாக நினைத்து கொண்டு எதையும் வந்து அவன் வந்து எடுத்துக்கொள்ளாமல், எதற்கும் மதிப்பளிக்காமல், தேவையில்லை, அது நான் செய்யறதுதான் வந்து சரி அப்படின்னு இந்த மனநிலை வந்து இருக்கிறவன் தான் வந்து இந்த தீவினைய செய்யறான். அதனால தான் சொல்றாரு, அந்த தீவினை என்னும் செருக்கு. தீவினை செய்யறது வந்து அவன் வந்து பயந்துகிட்டு செய்யல, அதனால ஏதோ வந்துகிட்டு ஒருத்தன் செய்துட்டான்னு சொல்லி பதிலுக்கு செய்யல. தீவினை செய்யறவன் வேணும்னே அது ஒரு செருக்காக தான் வந்து அதை செய்யறோம் அப்படிங்கிற அந்த ஒரு இது அலட்சியப்படுத்தி, அவனை அடிக்கணும் பாமா, அடிச்சு விளாசல, அது என்ன இது, என்ன அவன் கேட்கறது நம்மளை, வந்து நம்ம செய்யறதாண்டா ரைட்டு, இதை வந்து இவன் என்ன கேட்கறது நம்மள. அத இப்படி ஒரு அந்த ஆணவம், ஆணவத்தின் அடிப்படையிலே தான் இந்த தீவினைகளை வந்து செய்கிறார்கள். அதுக்கு ஒரு பேசிக் மனநிலை என்னன்னா ஆணவம், தான் என்ற அகங்காரம். அடிச்சு தூக்கி வீசு, அவன் வந்து நம்மளை எதுக்கானா. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு மினிஸ்டர் வந்து எங்கேயோ நம்ம அடுத்த மாநிலத்துல எங்கேயோ ஒரு மினிஸ்டர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு காரை கொண்டு நிப்பாட்டுறதுக்கு வந்திருக்கான். அவன் வந்து இன்னொருத்தன் காரை நிப்பாட்டிருக்கான். இவன் நான் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த காரை நிப்பாட்டுற இடத்துல சண்டை வந்து அதுல கொலைகள் எல்லாம் வந்து நடக்குது. ஆக அந்த ஆணவம் தான் வந்து இதுல வந்து சொல்ற, தீவினையார் அஞ்சார். அப்போ அதுல வந்து அந்த அச்சம் வந்து நமக்கு இருந்தா தானே வந்து அது முடியும். தீவினை அச்சம்ங்கிறது எதனால வருதுன்னா நம்முடைய பண்புனால வருது. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. இது செருக்கு ஆணவங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. நாம வந்து செய்யும் பொழுது தீவினை ஆணவத்தின் அடிப்படையிலே தான் நாம செய்யறோம். இதை வந்து நாம மறந்துடக்கூடாது. சரி, நாம அடுத்த குறள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அதுவரை உங்களை முன்பு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.